ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik ரேவதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik வந்து நேராக ராஜராஜனை வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு அழைச்சிட்டு வராங்க. அவங்க அம்மாவை பார்த்த ராஜராஜன் ஓடி போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிருமா, இத்தனை வருஷமா அந்த சாமுண்டீஸ்வரிக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீற முடியாம உன்னை பார்க்காம இருந்த பாவி ஆயிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னதும் முடிஞ்ச விஷயங்களை பேசினா மன வருத்தம் தான் வரோப்பா, நீ கவலைப்படாதப்பா, அதான் நான் உன்னை பார்த்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. என் மருமகன்னு இப்பதான் தெரியுதுமா, என் மருமகனை பார்த்ததும் என் தங்கச்சியை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னதும் ஆமாப்பா, என் பிள்ளை கார்த்தி ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தா பட்டணத்துல, இன்னைக்கு நமக்காக நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காப்பா என் பேரன் அப்படின்னதும் கூடிய சீக்கிரமே கவலைப்படாதீங்கம்மா, சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லி நான் எப்படியாச்சும் என் மருமகனை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்திக்கும் ஆமா பாட்டி கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் நான் அத்தைக்கிட்ட விஷயத்த சொல்லி எல்லாரையும் நான் நம்ம ஊருக்கு அழைச்சிட்டு வருவான் அப்படின்னதும் இங்கே பாருங்கம்மா, அவசரப்பட வேணாம் மாப்பிள்ள, நீங்க யாருன்னு தெரிஞ்சா சாமுண்டீஸ்வரியோட முகம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னதும் இல்லை மாமா, அத்தை வந்து எப்பவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்துக்க கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசிச்சு தான் அவங்க நடப்பாங்க, அதனால இந்த விஷயத்த சொல்லி அவங்கள எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியும், அதனால நீங்க எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு Karthik பாட்டிக்கிட்டையும் அவங்க மாமா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாப்பா, இங்க பாருப்பா, நீ ஒரு நாளைக்கு கண்டிப்பா என் வீட்டுக்கு வந்து என் கையால சாப்பிடணும், அதுக்கு நானே உனக்கு ஊட்டி விடணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா நான் வருவேன், என் அப்பா வந்ததுக்கு அப்புறமா சொல்லுங்கம்மா, கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னதும் சரிப்பா நல்லபடியா நீ கிளம்புப்பா அப்படின்னதும் ஆமாம்மா டைம் ஆச்சு நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் வெளியில வந்ததும் ராஜராஜன் கார்த்திக்ட்ட இங்க பாருப்பா, என்னால தானே நீ வீட்டை விட்டு போறபடி ஆயிடுச்சு, வாப்பா நானே எப்படியாச்சும் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னதும் இல்ல மாமா நான் உள்ள வாரத்துக்குரிய வழி என்கிட்ட இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே என்ன வழி அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப Karthik அவங்க கிட்ட அந்த வழி என்னன்னு ரகசியமா சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பஞ்சாயத்தை தான் காமிக்கிறாங்க. சிவனாண்டி, Karthik, சாமுண்டீஸ்வரி ஃபேமிலியில இருந்து எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்போ ஆளவன் தான் சொல்றாங்க, இங்க பாருப்பா, நான் ஒரு வாட்டி தீர்ப்பு சொன்னேன்னா மறுவாட்டி பஞ்சாயத்தை கூட்டுனதா சரித்திரமே இல்லை, நீ இவ்வளோ வேண்டி கேட்டதால தான் நான் இப்போ வந்திருக்கேன், இப்போ நீ என்ன விஷயம் சொல்ல போற, நீ சொல்ல போற முடிவு வந்து நல்லதா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்ல தேவையில்லாததா இருந்துச்சு நான் மறுபடியும் உனக்கு கொடுக்குற தண்டனை ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னதும் இந்த பக்கம் சிவனாண்டி இங்க பாருங்கய்யா, கொடுத்த தண்டனை கொடுத்ததுதான், இப்போ எதுக்கு இவன் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கான், முதல்ல இவனை ஊரை விட்டு துரத்துங்க அப்படின்னதும் அதை எங்க ஐயா வந்து சொல்லட்டும் அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே ஆள வந்தான், அதான் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கல அமைதியாரு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம Karthik வந்து இங்க பாருங்க ஐயா, இப்போ நான் பண்ண தப்புக்கு பிரியாச்சித்தம் தேடலான்னு வந்திருக்கான் அப்படின்னதும் என்ன சொல்ற புரியலையே, இப்போ இந்த பொண்ணு நான் தப்பு பண்ணதா சொல்லியிருந்தாங்க ஐயா, இப்போ என் தப்பை வந்து நான் சரி பண்ணி புண்ணியம் தேடணும்னா இப்போ இந்த பொண்ணு அவ சொன்னா என்கிட்ட இவன் தப்பா நடக்க வந்ததால யாரும் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு, அதனால நானே நான் பண்ண தப்புக்காக இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி பிரியாச்சித்தம் பண்ணிக்கிறேன் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சியாகிறாங்க. முக்கியமா அந்த பொண்ணு வந்து இல்லை என்னால முடியாது, நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், இந்த ஆள் கெட்ட ஆள் அப்படின்னு சொன்னதும் அதான் நீங்கய்யா இப்படி ஒரு கெட்டவன் கூட அந்த பொண்ணு எப்படி வாழுவா அப்படின்னு நம்ம சந்திராவும் பேசினதும் இந்த பக்கம் நம்ம Karthik வந்து எங்க நீங்க தானே சொன்னீங்க எனக்கு வாழ்க்கை கிடைக்காது, நான் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்னு, அப்படின்னா நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படின்னதும் அங்க இருக்கிற ஒரு பெரிய ஆள் வந்து பெரிய அம்மா வந்து அதானே அந்த பையனே இறங்கி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான் அப்படின்னா ஏதோ உங்ககிட்ட போயிருக்கிற மாதிரி இருக்கேம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்க இருக்கிற லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருமே வந்து ஆமா அந்த பையனே சொல்லிட்டான் நீ கல்யாணம் பண்ணிக்கோமா கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதானே இங்க பாருங்க நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ நம்ம Karthik வந்து உண்மையானவா அப்படின்னு ஸோ சாமுண்டீஸ்வரியை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஃபிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. பஞ்சாயத்துக்கு வாரத்துக்கு முன்னாடியே Karthik சாமுண்டீஸ்வரியை போய் மீட் பண்றாங்க. இங்க பாருங்க மேடம், நான் வந்து தப்பு பண்ணலைன்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க அப்படின்னதும் என்னத்தை நிரூபிக்க போற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இப்போ பஞ்சாயத்தை மறுபடியும் கூட்டி நான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறேன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு சம்மதிக்க மாட்டா மேடம், அவளே இந்த கல்யாணம் வேணாடுவா, அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நான் வந்து அவகிட்ட தப்பா நடந்துக்கல அப்படின்னதும் சரி இப்போ பஞ்சாயத்து நடத்தினவர் சாதாரண ஆள் கிடையாது, ஆளை வந்தா அவர் வரணுமே, நீங்க நினைச்சா அவரை வர வைக்க முடியும் மேடம், ப்ளீஸ் மேடம் எனக்காக வரவழைங்க அப்படின்னதும் சரி நீ இவ்வளவு உறுதியா சொல்றதால நான் மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டுறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஆளவந்தான் வந்து இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இங்க பாருமா அந்த பையன் தான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறான்னு சொல்றான்ல, பின்ன எதுக்கு நீ தயங்கிட்டு இருக்க, அதனால நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, இங்க பாருப்பா தம்பி நீ இப்போ போய் தாலி கட்டு அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னதும் சுலபம் இந்தாப்பா கட்டு தாலி அப்படின்னு மயில் அவங்க பக்கத்துல இருந்த தாலி எடுத்து Karthik கையில கொடுத்ததும் உடனே கார்த்தி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு போறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த பொண்ணோட லவர் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. என்ன நீ இடையில வந்து பேசுற, ஆமா நீ யாரு அப்படின்னு ஆள வந்தா கேக்குறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா, நான் தான் இந்த பொண்ணோட லவ்வர் அப்படின்னதும், என்னையா சொல்ற, இந்த பொண்ணோட லவ்வரா? ஆமாங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, நாங்க ஊரை விட்டு போறதா இருந்தோம். சாமுண்டீஸ்வரி அம்மா வீட்டுல வேலை பார்க்குற இந்த டிரைவரை வீட்டை விட்டு துரத்தணுங்கிறதுக்காக இவர் தப்பா நடந்தாண்டு இவர் மேல பழிபட சொல்லி எங்க ரெண்டு பேரையும் இப்படி பண்ண சொல்லதே இந்த சிவனாண்டி தான் ஐயா அப்படின்னு சொன்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வருது பாருங்க கோபம். ஸோ செம அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.